ஸோ ரெண்டாவது மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மேட்ச் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கும். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Krishna Motors versus, So Krishna Motors versus Tirupattur batting CC.
பக்கத்துல பக்கத்துல இடம் போடு.
So இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மேட்ச்சுக்கு வந்து எத்தனை ஓவர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 3 ஓவர் மேட்ச்சு. கிருஷ்ணகிரியும் சரி திருப்பத்தூரும் சரி ஒரு சிறந்த ரெண்டு அணின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மேட்ச் வந்து பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு போவோம். ஸோ பேட்டிங் வந்து இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் யாருன்னு தெரில, ஒருத்தர் நேம் மட்டும் தெரியும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் போட்டிருக்காரு பாருங்க, என்னுடைய நண்பர் பிரதாப். அவர் பார்த்தீங்கன்னா உதயா. ஸோ ஃபஸ்ட்டு ஓவர் போட சுகன் வந்திருக்காரு, சுகனேஷ். ஸோ இந்த மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு 2 மேட்ச் வின் பண்ணாவே வந்து prize entry.
First ball, முதல் பந்து, பவுலரின் முதல் பந்து போடுறார் பவுலர் சுகன்.
ஜூம் பாரு.
முதல் பந்து சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இரண்டாவது பந்து, இது ஒரு ஸ்லோ பால். இரண்டாவது பந்து.
மூன்றாவது பந்தையா?
சிங்கிள் இந்த பால். வைடு இந்த பால்.
ஒரு மணி நேரமா எடுத்துன்னு இல்லை ஒரு நிமிஷமா எடுத்துன்னு?
அந்த பேசாத.
எனக்கு இப்போ ஒருத்தன் எக்ஸாம் போயின்னு.
Dot ball. Dot ball. வெளியே போகிறாங்க. சிங்கிள். ஃபஸ்ட் ஓவர் முடியும் போது 5 ரன்னு. ரெண்டாவது ஓவர் போடுறதுக்கு பவுலர் வந்துட்டு இருக்காரு. முதல் பந்து, இது ஒரு டாட் பால். இரண்டாவது பந்து, இது ஒரு அடி. எங்கேயோ போயிடுச்சுங்க ஷாட்டு. சிக்ஸுங்க அந்த பால். அயனிஸ்லாம் நீ தான் வந்து எடுக்கணும். மூன்றாவது பந்து, இதுவும் அடித்தாருப்பா.
சிங்கிள். ஐந்தாவது பந்து. இந்த பால் ஒயிட்.
அகலப்பந்து. ஐந்தாவது பால் ரீபால். அருமையாக அடிக்கப்பட்டார். சிங்கிள்.
கடைசி பந்து ஒயிட்.
ரீபால்டு பால்.
கடைசி பந்து
அருமையாக அடிக்கப்பட்டது. சிக்ஸ். வெளியே போச்சுப்பா.
எங்கேயோ போயிடுச்சுங்க. 2 ஓவர் முடியும் போது அணியின் எண்ணிக்கை 27. கடைசி ஓவர்.
எங்க போற?
மூணாவது ஓவரில் ஃபஸ்ட் பால். ஒரு அருமையான பால் இது. டாட் பந்து. இரண்டாவது பந்து. இந்த பால் சிங்கிள். மூன்றாவது பந்து. இது ஒரு சிங்கிள்ங்க. நான்காவது பந்து. எங்கேயோ அடிச்சிருக்கிறாருங்க.
சிக்ஸ்.
ஆறுங்க அந்த பந்து.
Your father சொல்லியா?
சவுண்ட் டொக் டொக்குன்னு கேட்குதுப்பா.
ஒன் இறுதி பந்து. ஒரு சிங்கிளுங்க.
ம் ம் நான் மாட்டேன்.
3 ஓவருக்கு 37 அடிக்கணுங்க டார்கெட்.
ஓகே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருப்புன்றவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார்.
அவன் கொஞ்சம் லேட் ஆகும்பா, நான் ஃபோன் பண்ணுறேன்.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரில நம்மளுக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் யார் பார்த்தீங்கன்னா சுகனேஷ் இருக்கார். நான் ஸ்ட்ரைக்கில் வந்து முத்துராசு.
அதான் கிளம்புறேன்.
ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ரெண்டுமே ஒரு வெயிட்டான டீம் தான். பார்த்துருந்தாவே தெரியும், பயங்கரமான சிக்ஸ்லாம் வந்து அடிச்சுட்டு இருந்தாங்க. Batting CC. So first over first ball. So leg சைடில் அடிச்சிருக்காரு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா 3 ரன். இந்த டேங்கான பார்த்தீங்கன்னா 3 ரன்னு. ஸோ ஃபஸ்ட் பாலு வந்து ரன்னோட தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க Krishna Motors. So second ball. ஒரு பெரிய சுத்துக்கான முயற்சி. நல்லா காற்று மட்டும் வந்துச்சு. ஒரு டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காருங்க.
அது போய் அந்த உட்டக்காட்டிலே உளுந்துருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு சிக்ஸுங்க. சுகுணேஷ் அடிக்கூடிய ஃபஸ்ட்டு சிக்ஸு. ஸோ நல்லா அடித்தார், பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்த பந்து இதே அடிச்சிருக்காரு. ஒரு டாப் எட்ஜ் மாரி பட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்கார். ஸோ சரியாக வந்து கணிச்சு வரல அவர் பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே 2 ரன் புஷ் பண்ண பார்க்குறாங்க, இல்லை வேணான்ட்டார். ஸோ சிங்கிள் மட்டும். ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து வந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் அவர். இந்த சிக்ஸ் லைன்லாம் அவருக்கு வந்து ஒரு லைனே கிடையாது. ஸோ அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் லெக் பைங்க. லெக் பைக்கு பைஸுக்கு இது இங்கே வந்து இந்த டோர்னமெண்ட்டில் வந்து ரன் இல்லையாம். ஸோ சொல்லிட்டாங்க ஃபஸ்ட்லேயே. ஸோ நெக்ஸ்ட் பால் சரியாக படலைங்க. பேக் சைடில் ஒரு சிங்கிள். ஸோ ஓவர் கம்ப்ளீட் ஆகும்னு நினைக்கிறேன். S, over. So ஒரு ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ ஒரு ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. கிருஷ்ணா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா 11 ரன் அடித்து விளையாட்டு இருக்காங்க. ஸோ கிளைமேட் பார்த்தீங்கன்னா சரியாக இல்லை, கொஞ்சம் கிளியரன்ஸாக தெரில வீடியோவே. So second over first ball. Bowler ஏதோ ஒரு தடுமாற்றம். ஸோ ஃபஸ்ட் பால் இந்த ஸோ எதுவுமே இல்லைங்க. So second ball step out பண்ணி அடிக்க பார்த்தாரு, பட் வந்து சரியாக வந்து கனெக்ட் ஆகலை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன் புஷ் பண்ணுறாங்க, ரன் அவுட் சான்ஸு. ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா 2 ரன். மூன்றாவது பந்து ஸ்லோயராக தான் போட்டிருக்காரு. அங்கே ஒரு மிஸ் ஃபீல்டிங்க, 4ங்க பவுண்ட்ரி. ஸோ அங்கேயே அங்கே வந்து கல்லில் பட்டு டிவேட் ஆகி போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லக்கிலி ஒரு பவுண்ட்ரி. ஸோ அடுத்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. ஸோ அது போய் விழுந்துருச்சுங்க கோட்டை தாண்டி வெளியே. ஒரு 4 ஒரு 6ன்னு 2 பெரிய ஷாட் வந்து கொண்டு வந்துருக்காரு சுகுணேஷ். ஸோ கடைசி 2 பந்து லெக் சைடு பாலில் லெக் சைட்லேயே போட்டு சொருகி இருக்காருங்க. ஃபீல்டரு சும்மா அசால்ட்டாக பார்த்துட்டு இருக்காரு, அது ஒன்றுமே பண்ண முடியாது. பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிக்கிறாரு. ஸோ கடைசி ஒரு பந்து அகேன் அடிச்சிருக்காருங்க. அகேன் வெளியே ஆர்டிக் 6 கொண்டு வராருங்க பேட்ஸ்மேன் சுகுணேஷ். ஸோ 2 ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 6 பாலுக்கு 3 ரன்னு தான் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்துராசு இருக்கார்.
ஸோ ஃபர்ஸ்ட் பால், ஐயோ என்னங்க ஷாட்டு! ஒரு ஓபி பாலை தூக்கி வெளியே கடாசி இருக்காரு முத்துராசு. அசால்ட்டாக அடிச்சு வெளியே போயிட்டு இருக்காரு. ஸோ மேட்சை வின் பண்ணுறாங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஸோ ரெண்டு மேட்சுமே பார்த்தீங்கன்னா சைன் பேட்டிங் தான் வின் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் மீட் பண்ணலாம். பாய்.